வணக்கம் நேயர்களே. இவ்வளவு நாளா நாங்க எங்க சேனல்ல பல வெளிநாடு வாழ் இந்தியர்களோட பேசி போட்ட காணொளிகளை நீங்க பார்த்து எங்களுக்கு நிறைய ஊக்கத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நான் உங்களை கூட்டிட்டு போக போறது அமெரிக்காவோட பாஸ்டன் நகரத்துக்கு. கல்வி நிறுவனங்களுக்கு பெயர் போன இந்த நகரத்துல பல வருஷங்களா வாழ்ந்துட்டு இருக்கிற மிஸ் ஷியாமலா மேடம் தான் நாம இன்னைக்கு சந்திக்க போறோம். அவங்க அனுபவத்திலேருந்து நாம நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். அதோட சேர்ந்து பாஸ்டன் நகரத்தோட பல சுவாரஸ்யமான காட்சிகளை இந்த வீடியோல பார்த்து மகிழலாம். வாங்க. வணக்கம் மேம். InDiasporeஓட இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்க நேயர்களுக்காக உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க.
ஸோ என் பேர் ஷியாமலா. நான் வந்து அமெரிக்கா வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. ஆனால் ப்ரிடாமினென்ட்லி நான் வந்து பாஸ்டோனியன்னு சொல்லிப்பேன். ஏன்னா பாஸ்டனில் வந்து நைன்டீன் நைன்டி ஃபோர்லேருந்து இருக்கேன். தேர்ட்டி ஒன் இயர்ஸாக பாஸ்டனில் இருக்கேன். ஸோ ஸ்டூடெண்ட்டாக நான் ஒஹாயோக்கு போனேன். ஸ்பீச் தெரப்பி பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒஹாயோலேருந்து பாஸ்டனுக்கு வந்தேன் நைன்டீன் நைன்டி ஃபோரில். அங்கே ஸ்டூடெண்ட்டாக ரொம்ப எல்லாமே கற்றுக்கிட்டது, லைஃப் பற்றி கற்று கற்றுக்கிட்டது எல்லாமே அமெரிக்காவில் தான். ஏன்னா I was too young to even know what life was when I came off to America. So எல்லாமேங்கிறது தான் புரி ஸ்டார்ட் ஆச்சு, பாஸ்டன்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு.
அப்போ நீங்க வந்து ஒரு மாணவரா, ஒரு ஸ்டூடெண்டா நீங்க போனீங்கன்னு சொன்னீங்க. ஆஹ் அந்த வாய்ப்பு உங்களுக்கு நைன்டீன் நைன்டி ஃபோர்ல கிடைச்சது. அது எப்படி நீங்க வந்து என்ன மாதிரி கோர்ஸ் பண்றதுக்காக இங்க வந்தீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஸோ நைன்டீன் நைன்டி ஃபோருக்கு பாஸ்டன் வந்தேன். ஆனால் அமெரிக்கா நைன்டீன் நைன்டி டூக்கு வந்தேன் ஸ்டூடெண்ட்டாக. ஸோ நான் வந்து படித்ததெல்லாம் மைசூரில் under graduate All India Institute of Speech and ஹியரிங்கில் நான் அண்டர் கிராஜுவேஷன் பண்ணிவிட்டு, அப்போ எல்லாருமே அமெரிக்கா போகணும் அமெரிக்கா போகணுன்னு எல்லாம் என்தூசியாஸ்டிக்காக இருப்பாங்க. ஸோ ஜிஆர்இன்னு ஒரு எக்ஸாம்லாம் எழுதி, டோஃபல்னு ஒரு எக்ஸாம்லாம் எழுதி, அந்த டைமில் எல்லாருக்குமே ஸ்காலர்ஷிப் கிடைக்கலன்னா சான்ஸே இல்லை. ஸோ அதெல்லாம் எப்படியோ வந்து ஐ டுவெண்ட்டி கரெக்டாக வரணும், அப் அட்மிஷன் கிடைக்கணும். நாலு யூனிவர்சிட்டிஸில் அப்ளை பண்ணேன். ஏன்னா அப்ளிகேஷன் ஃபீஸே நம்மளுக்கு அஃபோர்ட் பண்ண முடியாது. அப்போ ஹண்ட்ரட் டாலர்ஸ் ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸ், அதுக்கே பத்தாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் அந்த மாதிரிலாம் ஆகிட்டு இருக்கும் போதெல்லாம் சான்ஸே இல்லை சொல்லிட்டு நாலே நாலு யூனிவர்சிட்டிஸ்க்கு அப்ளை பண்ணேன். அதில் மூணில் கிடைக்கல. I think University of Minnesota, Vanderbilt, Ohio University, இந்த மாதிரி நாலு அப்ளை பண்ணேன். ஸோ ஒன்றுத்துல வந்து ஸ்காலர்ஷிப் டியூஷன் வேவரோட கிடச்சிது. ஆனால் லிவிங் எக்ஸ்பென்சஸ்க்கு காசு கிடைக்கல. ஸோ ஃபுல் டியூஷன் ஃப்ரீ. ஆனால் சில பேருக்கு அசிஸ்டன்ட்ஷிப்பு, கிராஜுவேட் அசிஸ்டன்ட்ஷிப் இல்லைனா டீச்சிங் அசிஸ்டன்ட்ஷிப் அந்த மாதிரி ஏதாவது கிடைக்கும். So they'll have some job on campus.
ப்ளஸ் எஃப் ஒன் வீசால வந்து, ஸ்டூடெண்ட் வீசால வந்து நீங்கள் வந்து you can not work outside the campus. நீங்கள் வந்து ஒஹாயோ யூனிவர்சிட்டி எம்ப்ளாயியாக தான் இருக்க முடியும் இந்த ஸ்டூடெண்ட் வீசா. ஸோ எனக்கு அந்த வேலை வந்து வெளியில வந்து எல்லாம் சொன்னாங்க, ஓ மெக்டானல்ட்ஸில் போய் வேலை பண்ணிக்கலாம், அங்கெல்லாம் எவ்வளோ வேலை கிடைக்கும் அதெல்லாம் சொல்லிட்டோன்னே, அ- அப்போல்லாம் இன்டர்நெட்டில் ஒன்றுமே இல்லை. So you just talk to one or two people, அவங்க சொல்கிறத வச்சு தான் you go. ஓ நம்மளுக்கு வேலை கிடைச்சிரும், அங்கே எப்படியா சம் மேனேஜ் பண்ணிக்கலாம்னு போயிட்டு அமெரிக்கா வந்தோன்னு தான் தெரிஞ்சது that it has to be work within the campus. அது ஒரு பெரிய கதை. ஒரு வேலை கிடைச்சதோ four dollars seventy five cents per ஹவருக்கு வேலை பண்ணுது. ஸோ அந்த யூனிவர்சிட்டிஸில் வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, College of Humanities, College of Journalism, College of electron electrical engineering, அந்த மாதிரிலாம் பண்ணும்போது அவங்க ஸ்கெடியூலை வெளியில் ரிலீஸ் ஸ்கெடியூல்ஸ். ஸோ நீங்கள் கிளாஸ் பிக் பண்ண முடியும். So Mondays, Wednesday, Thursdays ten to eleven இந்த மாதிரி அப்படின்னு. So you just block off those classes. இத்தனை கிரெடிட் ஹவர்ஸ் எடுத்தால் தான் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க. So you have take thirty six credit hours. So அந்த மாதிரி எடுக்கணும். இது வந்து எல்லா காலேஜ்லேயும் they were releasing their schedules and students were filling up. அவங்க ஸ்கெடியூல் தகுந்த மாதிரி, ஓ ஃபோர் ஓ கிளாக் நான் டிஷ் ரூமில் போய் பாத்திரம் தேய்க்கணும், அந்த அந்த பாய்ட் ஹாலில் ஃபோர் ஓ கிளாக்குக்கு ஓப்பனாக இருக்கும்னு தெரியும் அவங்களுக்கு. அப்போ அங்கே போய் அப்ளை பண்ணுவாங்க. அங்கே அப்ளை பண்ணோன்னா அவங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும். என்னோட டிபார்ட்மெண்ட் வந்து ஸ்கெடியூல் ரிலீஸே பண்ணல அண்ட் எல்லா கேம்பஸ் வேலையும் போயிடுது. So there is no job for me. சாப்பிட்றதுக்கு I don't have money. ஏன்னா எப்படியாவது அமெரிக்காவுக்கு வந்துட்டேன், ஆனால் வேலை இல்லையே, எப்படி சாப்பிடுவேன், என்ன பண்ணுவேன், எனக்கு ஒன்றுமே புரியல. யாரோ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எனக்கு கெமிக்கல் இன்ஜினியரிங்ல அசிஸ்டன்ஷிப் கிடைச்சிது, ஆனால் என்னோட கூட்டி பெருக்கிற டைனிங் ஹாலோட க்ளீனிங் வேலையை நான் உன்கிட்ட கொடுக்குறேன்னு எனக்கு கையோட அழைச்சிட்டு போயிட்டு இந்த பொண்ணு பண்ணுவான்னு நான் வந்து I got நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்ல, நான் ப்ரொஃபஷனல் கிளீனர்மா, நான் வந்து சம்பாரிச்சிருக்கிறேம்மா, கூட்டி பெருக்கி சம்பாரிச்சிருக்கிறேன், so don't tell me how to கூட்டு பெருக்க இந்த ஹவுஸ் அப்படின்னு.
கண்டிப்பா அது உங்களுக்கு அந்த சமயம் ஒரு தெரியாத ஊரு, அஹ் தெரியாத மக்களோட சேர்ந்து இணைஞ்சிருக்கும் போது இந்த மாதிரி சில சவால்கள் சந்திக்கிறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க எப்படி கடந்து வந்தீங்க?
ஸோ எனக்கு வந்து டிஷ் ரூம்ல வந்து பாரு நம்ம மாஸ்டர்ஸ் படிச்சுட்டு இருக்கோம், உட்காந்து நான் கூட்டி பெருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே நிறைய இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் அசோசியேஷன் வந்து என்னை ரொம்ப ஒஹாயோ யூனிவர்சிட்டியில் வந்து தே வர் ஸோ சப்போர்ட்டிவ். அவங்க இல்லாத நம்ம பண்ணியிருக்க முடியாது. ஸோ நாங்கள் போனோடனே எனக்கு எங்கே தங்குறது ஒன்றுமே தெரியாது. அவங்களே வந்து இந்த ரூம்ல தான் நீ தங்க போறேன்னு மூணு பொண்ணுங்க கொடுத்துட்டாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் த்ரீ ஜீரோ த்ரீல நீ இருப்ப. ஏன்னா மாஸ்டர்ஸாக இருக்கிறனால not on campus housing, off கேம்பஸ்ல தான் ஹவுசிங். ஸோ இந்த ரூம்ல நீ இருப்ப. கதவை தட்டிட்டு இன்னைக்கு ஒன் ஹண்ட்ரட்ல சாப்பாடு இருக்கு, நீங்களாம் வந்துருங்கம்பாங்க. யாரு சமைச்சா யார் கொடுத்தா யாருக்குமே தெரியாது, எல்லாரும் போய் சாப்பிட்ருவோம். அந்த மாதிரி எங்களை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸோட சப்போர்ட்னால தான் நான் இருக்கும்போது நான் டைனிங் ஹாலில் வேலை பண்ணும்போது இந்த மாதிரிலாம் நம்ம பாரு பாத்திரம் கழுவிட்டு இந்த மாதிரி இதெல்லாம், இல்லை நான் கூட்டி பெருக்கிற டிபார்ட்மெண்ட் இருந்து கிளீனிங் the dining hall, இந்த மாதிரிலாம் டைனிங் ஹால் கூட்டி பெருக்கிட்டு இருக்கிறேனே அப்படின்னு சொல்லும்போது இங்கே வான்னு சொல்லிட்டு டிஷ் ரூம்க்கு அழைச்சிட்டு போனான் ஒரு பையன். அங்கே பாரு அவன் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கான், அவன் பாத்திரம் கழுவிட்டு இருக்கான் பாரு. So so don't feel, I think when you're young you have adrenaline. I'm a cognitive specialist. So in speech therapy, I love cognition. I work in the medical speech pathology, and I'm also an early interventional mental well-being specialist for children. So zero to five yearsல என்னென்ன பண்ண முடியுமோ, how to make them resilient, அதெல்லாம் நான் பண்ணும்போது இந்த brain development வந்து when you're a teenager and in your twenties also, you do not have rational thinking. Your critical thinking skills and real life skills do not mature till twenty-five. இருபது வயசுல வந்து அந்த அட்ரினலினுக்கு தமிழ் வார்த்தை தெரியாது, ஆனால் அட்ரினலின் ரஷ் மாதிரி நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கும் போது சரி பயம் இல்லை, டுவெண்ட்டி இயர்ஸ்லாம் அந்த பயமே இருக்காது, என்ன வருதோ பண்ணலான்னு, ஐயோ நம்ம எப்படி பண்ணிட்டோமே அந்த மாதிரி பண்ணிட்டோமேலாம் இல்லை, என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டு நான் ஜாலியாக இருந்தேன். ஸோ I think that அந்த ஆட்டிடியூட்னால எனக்கு வந்து மற்றவங்க எப்படி சொல்கிறாங்களோ, நம்மளை பார்த்து இந்த மாதிரி பேசுவாங்களோ அந்த பயம், அதுதான் நான் வந்து மென்டல் வெல்பீயிங்கில் நான் பண்ணுறது. மற்றவங்களுக்காக நீங்கள் பயப்படாத வாழுங்க, ஏன்னா பயம்னு வந்துருச்சுன்னா you will not be true to yourself அப்படின்னு. ஓரளவுக்கு எனக்கு லைஃபோட சந்தர்ப்பங்களும் என்னை வந்து allowed it me to be myself. So நான் வந்து எப்பவுமே கடவுளுக்கு நன்றி சொல்வேன் அந்த விஷயத்துக்கு.
நீங்க இப்போ சொன்னது வந்து நிறைய இளைஞர்கள், இந்த காலத்து இளைஞர்கள் குறிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். அண்ட் இன்னொன்னும் நான் சொல்லணும், அங்க இங்கேருந்து வந்து அங்க போயிட்டதுக்கு அப்புறம் தாய்மொழியை மறந்துடுவாங்கன்னு நிறைய பேர் ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க. ஆனா நீங்க நல்ல ஸ்பஷ்டமா தமிழ் பேசுறீங்க. சோ அது நிஜமாவே எங்க நேயர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தமிழ்ல பேசணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் ஒரு தடவை நான் தூய தமிழில் பேசுவேன், நான் பள்ளிக்கு செல்லவில்லை அந்த மாதிரிலாம் பேசி எல்லாரும் ஒரு தெரியாத மைக்கு கையில கொடுத்துட்டாங்க ஒரு ஃபேமிலி ஆர்கனைசேஷன் ஃப்ரெண்ட்ஸ்ல. எல்லாரும் பேப்பர்லாம் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, get out of the stage, வந்து தமிழ் தாங்கலன்னு. நான் சொன்னேன், ஒரு முறை என் கையில் மைக் கொடுத்து விட்டீர்கள், நான் கொடுப்பதாக இல்லை அப்படி சொல்லிட்டு தமிழ்ல தான் சுத்த தமிழ்ல பேசணும். அம்மா தாயே விடுமா, இந்த தமிழே போதும், நீ சுத்த தமிழ்லாம் வேண்டான்ட்டாங்க. ஸோ தமிழ்னா எனக்கு அவ்வளோ ஆசை. கன்னடத்துலயும் நான் வந்து பேசணும்னா அப்படிதான் பேசணும்னு நினைப்பேன். ஆனா நம்ம பாஷையில எல்லாருமே நிறைய கலப்படம், இங்கிலீஷ் தான் வருது எல்லாருக்கும். அதெல்லாம் இப்போ வார்த்தைகளே மறந்து போயிடுது. நான் யோசிச்சு யோசிச்சு நான் கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணி சுத்தமா பேசணும்னு முயற்சி பண்றேன். ஆனா கூட we become, நீங்க டிவில எல்லாம் பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல தான் அப்படியே எல்லாம் நடுவில் நடுவில் இப்படிதான் பேசுறாங்க. என்ன பண்றது, we have to go with the times நினைக்கிறேன்.
கண்டிப்பா நீங்க சொல்றது உண்மைதான். ஆஹ் இப்போ அடுத்தபடியா நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிற விஷயம் என்னன்னா, நீங்க வந்து இருபது வருஷங்களுக்கு மேல இப்போ யூஎஸ்ல இருந்திருக்கீங்க. நீங்க போன புதுசுக்கும் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கும் கண்டிப்பா நிறைய வித்தியாசங்கள் இருக்கும் இல்லையா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு?
ஸோ நான் வந்து வரும்போது உங்களுக்கு டெக்னாலஜி இமெயில் கூட இல்லை. அப்போ யோசிச்சு பாருங்களேன். ஸோ இமெயிலே இல்லை. நான் வந்து நைன்டீன் நைன்டி டூவில் இங்கே வரும்போது நாங்கள்லாம் ஃபோனில் ட்ரங்க் கால், ஐஎஸ்டி கால் அந்த மாதிரிலாம் பண்ணி தான் பேச முடியும். அப்புறம் அப்பா அம்மா கிட்ட நான் வந்து நான் வீட்டில் ஃபோன் இல்லை, நான் நேபரை கூப்பிட்டு நான் அம்மா அப்பா போய் கூப்பிடுங்க, நான் அரை மணி நேரத்தில் கூப்பிடுவேன்னு சொல்லிட்டு அவங்க போய் அழைச்சின்னு வரணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நீங்கள் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. முப்பது வருஷம் முன்னாடி இப்படி தான் உலகம் இருந்திருக்குது. ஸோ இப்போ வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியாது. யார் வேணாலும் வாட்ஸ்அப்பில் எப்போ வேணாலும் யார் வேணாலும் பேசிக்கிறாங்க. It is just so different. எல்லாமே மாறி போயிடுது. ஆனால் அப்போ வந்து இமெயில் இல்லாதனால, ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா ரெசிலியன்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து நம்மளை வந்து இன்னும் ரெசிலியன்ட் ஆக்குச்சு. ஏன்னா சேலஞ்சஸ் ஜாஸ்தியாக இருக்கும்போது நீங்கள் அடாப்ட் பண்ணிட்டு, இப்போ இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் இருக்கிறனால தான் எல்லாம் பிரச்சனையும். அப்போ பே பொறுமை இருந்துச்சு அந்த காலத்தில் எனக்கு பொறுமை. இப்போ வந்து ஸ்மார்ட் ஃபோன் வந்ததுலேருந்து எனக்கு என்னோட எனிமி வந்து ஸ்மார்ட் ஃபோன் தான். அந்த ஒன்று விஷயத்துல மாத்திரம் நான் எப்பவுமே யாராவது நான் நான் டிவி பார்க்கறது இல்லை, ஒன்றுமே பார்த்ததில்ல. நான் ஒரு குகையில வாழ்ந்துட்டு இருக்கேன். ஏன்னா that is what I like. I don't want to இன்டர்நெட்ல போனேன்னா அப்படி ஸ்வைப் பண்ணிட்டு அதெல்லாம் நான் பண்ணுறது பிடிக்காது. ஆனால் வாட்ஸ்அப்பில் மாத்திரம் எப்போவுமே எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நிறைய பேச பிடிக்கும். இவங்க கூட பேசுறது, அவங்க கூட பேசுறது, சேட் பண்ணிட்டே இருக்கேன். ஸோ அந்த டெக்னாலஜி பண்ண சேஞ்சஸ் அமெரிக்காவில் மாத்திரம் இல்லை, குளோபலாக அது மாறிடுது. ஸோ அது அந்த மாதிரி விதத்தில் எனக்கு நிறைய டெக்னிக்கல் சேலஞ்சஸ் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து முன்னாடிலாம் நான் வந்து ஏதாவது அப்பார்ட்மெண்ட்டில் ரிப்பேர் ஆச்சுன்னா நான் அப்பார்ட்மெண்ட்டோட அட்மினிஸ்ட்ரேஷன் பில்டிங்கில் போயிட்டு இது மாதிரி பண்ணுன்னு சொல்ல முடியும். இப்போ வந்து ஆப் திறந்தால் தான் பண்ணலாம், ஆப்பில் தான் பண்ணணும். அதெல்லாம் நீங்கள் வந்து ஃபோன் இல்லாத அமெரிக்காவில் மாத்திரம் இல்லை, இந்தியாவிலலாம் எங்கேயுமே பண்ண முடியறதில்ல. ஸோ அந்த விதத்தில் I feel that changes for me it is detrimental. எனக்கு வந்து லட்டைட்டும்பாங்க, லுடைட்டோ லடைட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா that against technology. So I'm a Luddite. So எனக்கு வந்து ஐ பின்னாடி to the power of the human mind, ashram times, Vedic டைம்ஸ்க்கு I want to go for the power of the மைண்ட்னால, not for anything else, not for the religions, samskaram, not that, for the mind power. So அந்த மைண்ட் பவரை வளர்த்துக்கிறதுக்கு I want to go. இப்போ வந்து சேலஞ்சஸ் ரொம்ப ஜாஸ்தி தான், கண் யோசிக்கவே முடியாது, எல்லாமே சேலஞ்சஸ். முன்னாடி வந்து லைஃப் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இப்போ வந்து பியூரோக்ரஸி, ரெட் டேப், உங்களுக்கே தெரியும் குளோபலாகவே நிறைய சேலஞ்சஸ் வித் the change. இப்போ மாறிடுது எல்லாமே, ரூல்ஸ் நிறைய வந்துடுது. எஸ்பெஷலி இமிகிரண்ட்ஸ்க்கு வந்து எனக்கே தெரியாது, நிறைய பேர் நீ இந்தியா போயிட்டு திரும்பி வரும்போது உன்னை வந்து திருப்பி விடுவாங்களா தெரியல அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸாக நான் two thousand five so twenty இயர்ஸாகவே நான் அமெரிக்கன் சிட்டிசனாக தான் இருக்கேன். ஸோ அந்த விதத்தில் எனக்கு வந்து அந்த பயம் இல்லை. இப்போ நான் சிட்டிசனாக இல்லாத க்ரீன் கார்டு ஹோல்டராக இருந்திருந்தேன்னா எனக்கு யோசிச்சு கூட பார்க்க முடியாது என்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும்னு. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் க்ரீன் கார்டு அப்ளை பண்ணி பத்து பதினஞ்சு வருஷம் இருந்து கூட அவங்களுக்கு கிடைக்கல. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நிறையா இருக்குது. ப்ளஸ் அவங்க குழந்தைங்கனால நம்ம சிட்டிசன்ஸ் ஆகிடலாம், பர்த் ரைட் சிட்டிசன்ஷிப் அதெல்லாம் மாறுது. அந்த விதத்தில் நான் I'm glad that நான் இந்தியாவுக்கும் வர முடியும், இங்கேயும் I can do what I want, நான் யூஎஸ் சிட்டிசனாக இருக்கனால. இல்லைன்னா நோ டென்ஷன். அந்த சோட் தலைக்கு மேலே இருக்குன்பாங்களே, சோட் ஆஃப் டெமாக்லஸ்ன்னு, அவங்களோட சோட் தலை மேலே எந்த நிமிஷம் விழும் அந்த மாதிரி அவங்க லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்கிறது. And I don't appreciate living like that. ஏன் பயந்து பயந்து வாழணும்? ஆனால் அந்த மாதிரி ஆயிடுத்துங்க. எப்போ எவிக்ட் பண்ணுவாங்க, இப்போ ரொம்ப மோசமாயிடுது. ஸோ இதுதான் பேசிக்காக. அதை தவிர life is very convenient and happy here in Boston. Easy life.
நீங்க இப்போ இருக்கிறது பாஸ்டன் இல்லையா? ஆஹ் அமெரிக்காலேயே கல்வி நிறுவனங்களுக்கு ரொம்ப பெயர் போன இடம் இது. இந்த நகரத்துலதான் நீங்க வந்து நிறைய நாள் இருந்திருக்கீங்க. உங்களோட அனுபவம் இங்க எப்படி இருந்திருக்கு? உங்களுக்கு வந்து பாஸ்டன் பத்தி ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் என்ன?
ஸோ நான் வந்து ஒஹாயோல படித்தோடனே அப்போ வந்து எங்கள் ஹஸ்பண்ட் மீட் பண்ணும்போது வருங்காலத்தில் குழந்தைங்க பிறந்தாங்கன்னா ஹார்வர்டு யூனிவர்சிட்டி போகணும். எனக்கு ஹார்வர்டு, எனக்கு பாஸ்டன்னா I am very proud of Boston. எனக்கு பாஸ்டன் மாதிரி ஒரு நல்ல எனக்கு என்னோட ஊர் அது. So I am very very proud of the ஜனங்க இங்கே, very kind people, open hearted people, அந்த மாதிரிலாம். அதை தவிர கல்விக்கு நான் எதுக்கு நான் பாஸ்டன் போனால், குழந்தைங்க பிறந்தாங்கன்னா ஹார்வர்டு எம்ஐடியில் படிக்கணும் தான் எல்லா இந்தியன்ஸும் நினைக்கிறனால. அப்போ எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ கலிஃபோர்னியாவில் நியூயார்க்கில் வேலை தேடு. ஏன்னா ஃபர்ஸ்ட் அவங்க இன்னொரு மாஸ்டர்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ டபுள் மாஸ்டர்ஸ் பண்ணனால நான் ஃபர்ஸ்ட்டு கிராஜுவேட் ஆகிட்டேன். ஸோ நான் வேலை தேடுற இடத்துல he will also கம்னு அதான் பிளான். ஸோ நீ வந்து இங்கே தேடிக்கோ, நியூயார்க்கில் இல்லை கலிஃபோர்னியா தேடிக்கோ அப்படின்னாங்க. இல்லை பாஸ்டனை தேடினா நல்ல காலேஜ் இருக்கும், நம்ம பாஸ்டன்லேயே போகலாம். Two hundred colleges and universities Boston இருக்கு. அதில் ஒரு ஒரு யூனிவர்சிட்டியும் நீங்கள் பேர் பார்த்தீங்கன்னா Tufts, North Eastern, Boston University, B U, Harvard, M I T. Harvard M I T தான் டாப்பு வேர்ல்ட்லேயே. ஸோ அந்த மாதிரி பாஸ்டனுக்கு தான் நான் போகணுன்னா சரி பாஸ்டனுக்கே போகலான்னு நாங்கள் இங்கே வந்தோம். ஆனால் என் பசங்க ரெண்டு பேரும் பாஸ்டன்லேயே படிச்சுட்டு, ஒருத்தி வந்து ஒஹாயோ ஸ்டேட் யூனிவர்சிட்டிக்கு போனா, இன்னொருத்தி வந்து யூசிஎல்ஏக்கு போனா. ரெண்டு பேரும் பாஸ்டன்ல படிக்கவே இவ்வளோ தூரம் போக முடியுமோ, we want to go and get எக்ஸ்பீரியன்ஸ்னு தூரம் போயிட்டாங்க. ஸோ என்னோட பிளான்லாம் மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ் மாதிரி அம்மா ப்ரப்போசஸ் சைல்ட் டிஸ்போசஸ் மாதிரி. They did not want to be in அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும். Like no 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 they love Boston a lot, they want to come back here. ஆனால் பக்கத்துலேயே என்னம்மா எப்போ பார்த்தாலும் அம்மா கூடயே இருக்கிறது, அப்பா கூட இருக்கிறது, நாங்கள் we want எக்ஸ்ப்ளோர்னு சொல்லிட்டு தூரம் போயிட்டாங்க.
ரொம்ப அருமையான கருத்து இது நீங்க சொன்னது. ஆஹ் இப்போ அடுத்தபடியா நீங்க முன்னாடியே சொன்னீங்க, நீங்க வந்து ஒரு speech therapist and children's mental வெல்பீயிங்க பத்தியும் நீங்க வந்து நிறைய இப்போ அ- அதையும் வந்து கண்காணிக்கிற பணியில இருக்கீங்க. இந்த துறைக்குள்ள நீங்க எப்படி வந்தீங்க? இப்போ இருக்கிற சூழ்நிலையில இது என்ன மாதிரி அஹ், வேலை வாய்ப்புகள் இங்க இருக்கு? அத பத்தி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க.
ஸோ அப்போ வந்து அந்த காலத்தில் ஓரளவுக்கு ஸ்பீச் தெரபிஸ்டாக நீங்கள் அமெரிக்காவுக்கு வர முடிஞ்சது. இப்போ வந்து ரூல்ஸ் have change. So நடுவுலயே rules have changed so much. So நான் வந்து வரும்போது மாஸ்டர்ஸ் பண்ணிட்டு எங்களோட ஃபீல்டில் நாங்கள் ஒன் இயர் கிளினிக்கல் இன்டர்ன்ஷிப்லாம் பண்ணணும், அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ அந்த கிளினிக்கல் இன்டர்ன்ஷிப்லாம் தாண்டி பண்ணுறதுக்கு நான் வந்து ஸ்பீச் தெரப்பி என்டர் பண்ணதே நான் எப்பவுமே லைஃப்பில் வந்து டாக்டர் ஆகணும் தான் எனக்கு வெறி. டாக்டர் ஆகி யாருக்காவது ஒரு இலவச கிளினிக் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு தர்மதுரைன்னு ஒரு படத்துல விஜய் சேதுபதி பண்ணுவார், அந்த மாதிரி எனக்கு பண்ணணும்னு ஆசை. அந்த படம் எனக்கு அதனால ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ கனவெல்லாம் காண் க பார்த்துட்டு இருந்தேன். அது அந்த மாதிரி தான் இருக்கணும். I was எப்படியாவது டாக்டர் ஆகிட்டு ஃப்ரீயாக நான் பண்ணுவேன்னு. ஆனால் படிக்கவே இல்லை. ஸோ என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லலாம் எனக்கே ஏடிஹெச்டின்னு நானே டயக்னோஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா எனக்கு அட்டென்ஷன் டெபிசிட், படிக்கவே முடியாது, ஒரு இடத்துல உட்காரவே முடியாது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, எங்கள் அக்கா வந்து அம்மா அமெரிக்கா வந்திருந்தாங்க அப்போ யாரும் ஹெல்ப் பண்ணணும்னு. ஐயோ காலேஜ்க்கு நல்ல காலேஜ் கிடைக்குமா, இந்த டுவெல்த் ஸ்டாண்டர்ட் நான் போறேனேன்னு. ஆனா அம்மாவுக்கு அமெரிக்கா போற சான்ஸ் கிடைக்காது, ஒரு ரிலேட்டிவ் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்பா அனுப்பிச்சு விட்டார். ஸோ நான் வந்து அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் படிக்கிறது வந்து எங்க அக்காவோட பொறுப்பு, என்ன படிக்க வைக்கிறது. என்ன நீ பத்து பத்து நிமிஷத்துக்கு ஏஞ்சி ஏஞ்சி காணா போயிடுற, உனக்கு ஒரு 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 ஃபைவ் ஸ்டார் கொடுக்குறேன், நீ ஒரே இடத்துல உட்காரு, பத்து நிமிஷம் உட்காந்துன்னா உனக்கு ஒரு சாக்லேட் கொடுக்குறேன்னு. டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல வந்து குழந்தை சாக்லேட் கூட அடங்கல, எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு நான் பத்து நிமிஷத்துக்கு எழுந்து போயிடுவேன். இந்த மாதிரி படிச்சா என்ன மார்க் கிடைக்கும்? டாக்டரும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல, சரியா? ஆனா திடீர்னு யாரும் வந்து ஸ்பீச் அண்ட் ஹியரிங்னு ஒரு கோர்ஸ் இருக்கு, நீங்க ட்ரை பண்றீங்களா, பேராமெடிக்கல் கோர்ஸ்னு சொன்னாங்க. So next year I applied and one year Ethiraj college chemistry பண்ணிட்டு I left for Mysore. Absolutely love the course. எனக்கு honestly one of the best things I've done is it's okay. அமெரிக்காவில் வந்து if you not a doctor also, எனக்கு எனக்கு வந்து கிடைக்கிற luxury of a speech therapist, doctor வந்து ஒரு பேஷண்ட்டை வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு பார்த்துட்டு எல்லாம் பண்ணிட்டு போயிடுவாங்க. One hour I get to spend with patient. So doctor வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு கவனிக்காத நியூரலாஜிக்கல் சைன்ஸ் எல்லாம் I am able to observe, பார்க்க முடியுது. ஏன்னா லெஃப்ட் சைட் நெக்லெக்ட்லாம் நீங்கள் ஒரு நிமிஷத்துல பார்த்துட முடியாது. You have to spend some time. So எனக்கு வந்து ரேப்போ பில்டிங், அந்த அந்த பேஷண்ட்டை வந்து கையை பிடிச்சி பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அந்த டாக்டர் பேஷண்ட்ஸ் எல்லாம் முப்பது வருஷமா என்ன இங்கே வந்து மாலான்னு கூடுவாங்க, because it's easier for Americans. So Mala, நீ டாக்டரோட ஜாஸ்தி we are able to appreciate you, you're giving us the time and attention அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஸோ ஸ்பீச் தெரபிஸ்ட் மாதிரி ஒரு ஃபீல்டு எனக்கு வந்து it is a very beautiful field. ஆனால் கம்பேஷன் இல்லைன்னா காசுக்காக எந்த ஃபீல்ட்லையும் போகக்கூடாது. உண்மையான எங்களை எங்களை ஹெல்ப் பண்ணணும், எங்களை சர்வ் பண்ணணும், ஏதோ ஒரு டிசார்டர்னால. ஸோ உங்களுக்கு வந்து ரெண்டு விஷயம், அடல்ட் ஸ்பீச் தெரப்பியில் வந்து உங்களுக்கு வந்து நார்மல் பீப்புள் டிசார்டர் வந்ததுன்னா தான் ஸ்பீச் தெரப்பிக்கு வருவாங்க. ஸோ ஏதாவது ஒரு வியாதியோ பார்க்கின்சன்ஸோ ஸ்ட்ரோக்கோ அப்படி வந்துச்சுன்னா ஸ்பீச் தெரப்பிக்கு வருவாங்க. ஆனால் சில்ட்ரன்ல வந்து பொற பிறவிலேயே கன்ஜெனிட்டல் டிசார்டர்ஸ் இருக்கும்போது தான் உங்களுக்கு ஸ்பீச் தெரப்பி தேவைப்படும். ஸோ உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் தெரப்பி, ஆக்குபேஷன் தெரப்பி வந்து உங்களுக்கும் எனக்கும் தேவைப்படலாம். ஏன்னா உங்களுக்கு கை உடஞ்சிச்சுன்னா, என்ன கால் உடஞ்சிச்சுன்னா எல்லாம் பிடி போவாங்க, முதுகு வலி. ஸோ பிடி பண்ணும்போது physical therapist, their potential client is one on one. Every human being is a potential client for them. ஆனால் ஸ்பீச் தெரப்பிக்கு அப்படி இல்லை. Potential client is only one who has a disease or a disorder. So அவங்களுக்கு ஏதாவது வியாதி வந்தாதான். ஸோ எனக்கு வந்து நூறு பேர்ல ரெண்டு பேருக்கு தான் வியாதி வரும். ஸோ ஸ்பீச் தெரபிஸ்ட்க்கு அவ்வளோ வேலை வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அமெரிக்கால வந்து எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ நீங்க எனக்கு வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு, ஏன்னா ஸ்பீச் தெரபிஸ்டே இல்லை. என்னை வந்து இது வரைக்கும் நான் லைஃப்ல இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணதில்லை. என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு தான் வா வா வான்னு நான் I can pick and choose பண்ண. அதுதான் ஸ்பீச் தெரபிஸ்ட்க்கு பயங்கர demanding. So it is very good field, very gratifying field, rewarding field. சின்ன பசங்களை வந்து கொஞ்சம் சேலஞ்சிங், அடல்ட்ஸில் வந்து கொஞ்சம் பெட்டர். ஏன்னா அவ்வளோ ஃபிசிக்கல் ஸ்டாமினாலாம் தேவைப்படாது. இப்போ ஆட்டிஸ்டிக் பசங்களுக்கெல்லாம் வேலை பண்ணுறதுலாம் எனக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, ஏன்னா அதெல்லாம் ரொம்ப சேலஞ்சிங். நான் வந்து நார்மல் சில்ட்ரனில் mental wellbeing, parenting, emotional wellbeing, executive function நான் அந்த மாதிரி ஏர்லி இன்டர்வென்ஷனில் how to make them ஒரு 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 குழந்தைய எப்படி சந்தோஷமா நம்பிக்கையாக அவங்க வந்து கான்ஃபிடென்ட்டாக எப்படி வளர்க்குறது அவங்கள, அதை வந்து நான் கற்றுக் கொடுக்கணும். ஸோ சின்ன வயசுலேயே அந்த குழந்தை அப்படி வளர்ந்ததுன்னா வெரி பெரியவங்களாயிட்டோன்னே நம்ம வளர்க்குறது வந்து நான் அந்த ஃபுல்லாக எனக்கு வெறியில இருக்கிறேன் to educate people on this. ஒரு சூ சூழ்நிலையை வந்து இந்த குழந்தைக்காக எப்படி நம்ம சந்தோஷமா வைக்கலாம்னு தான் வளர்க்குறாங்க தவிர, ஒரு நல்ல அம்மா அப்பா இருந்தாங்கன்னா அந்த குழந்தை எந்த சூழ்நிலைக்கும் அடாப்ட் ஆயிருக்குதான்னு பண்றது தான். இங்கிலீஷ்ல நான் சொல்லும் போது, to if a child is adapted, if you adapt the environment to suit the child, the child is not going to be flexible, resilient, adaptability இருக்காது. அந்த குழந்தைய எந்த சூழ்நிலைக்கும் நீ அடாப்ட் பண்றது தான் உன்னோட நல்ல பேரண்டிங்கோட அறிகுறி. So that is the good பேரண்டிங்னு நான் சொல்லுவேன். ஸோ அதனால எப்படி அதை வளர்க்கலாம், நோ சொல்லியோ என்னவோ சேலஞ்சஸ் கொடுத்து, அதில் என்னோட வீடியோஸ்லையும் நான் சில சமயத்தில் நான் பேசணும்னு அந்த ஸ்பீச்லாம் கொடுக்கும்போது சொல்லுவேன், ரெண்டு ஷார்க் டேங்க், ஒரு ரெண்டு மீன் டேங்க்ல, ஒரு மீன் டேங்க்ல சின்ன ஷார்க் போட்ட மீனுங்க வந்து குட்டி மீனுங்கள் வந்து they though they just put the shark and made sure they were not eaten, இந்த மீனுங்க வந்து they were more Adaptable and resistant. இது வந்து லேசி ஆயிட்டு ஓ எனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு ஒரு அளவுக்கு they do not have that instinct இல்லையா? ஒரு ஸ்டடியில் they said that. So அந்த மாதிரி நீங்கள் வந்து சேலஞ்சஸ் கொடுத்து வளர்க்குறது தான். அதனால நான் பேரண்டிங்லேயும் ஒரு ஒரு சந் ஒரு சந்தோஷமான ஒரு குழந்தை வளர்க்குறதுல வந்து எனக்கு வெறி. நான் அதனால தான் இந்தியாவில் வந்து நான் நிறையா பண்ண போகிறாங்க குழந்தைங்களுக்கெல்லாம். ஸோ அதுதான் என்னோட பிளான். இங்கே வந்து வயசானவங்க கூட கொஞ்சம் few months I come there and work with children, ஆர்ஃபனேஜஸ்லாம் பண்ணுறது. அதுதான் என்னோட பிளான் இப்போ.
நீங்க வந்து இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து எந்த ஒரு சவாலா இருந்தாலும் அத அவங்க வந்து கடந்து போற தன்மைய அம்மா அப்பா உண்டாக்கணும்னு சொன்னீங்க இல்லையா? அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது கேக்குறதுக்கு. இதுக்கு சிமிலரா இருக்கிற ஒரு சுச்சுவேஷன், எல்லாரும் வந்து அமெரிக்கா வந்துட்டா நான் வாழ்க்கை ரொம்ப நல்லா ஆயிடணும்னு நினைப்பாங்க. ஆனா நீங்க வந்து இப்ப சொல்லியிருக்கிறது என்னன்னா, இதுக்கு இன்னொரு பக்கமும் இருக்கு. இந்த அமெரிக்கா வாழ்க்கை வந்து என்னதான் நல்ல விஷயங்கள் நிறைஞ்சிருந்தாலும் இன்னொரு பக்கம் இருக்குங்கிறத நீங்க காமிச்சிருக்கீங்க. அந்த வகையில இன்றைய சூழ்நிலையில அமெரிக்கால வந்து குடியிருக்கணும், குடும்பம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிற நிறைய இந்தியர்கள் என்ன மாதிரி சவால்கள் சந்திக்கிறாங்க? இமிகிரேஷன் லாஸ்னால வந்து ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள்னால நிறைய சவால்கள் ஏற்படுறதுன்னு சொன்னீங்க. அதே மாதிரி ஒரு பைனான்சியலாவோ இல்ல கலாச்சார அளவுல, சமுதாய அளவுல அவங்க என்ன மாதிரி கஷ்டங்கள் நேரிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
ஸோ தத்துவத்துக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கெலாம் நான் போக விரும்பலை. ஆனால் எங்கே இருந்தாலும் உனக்கு வாழ்க்கையில் என்ன இருந்தாலும் பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். ஸோ அதை வந்து you can not escape it. அதெல்லாம் நடந்து தான் இருக்கும். ஆனால் அமெரிக்காவில் வந்து இது வந்து சில பேர் பாசிட்டிவாக சொல்லுவாங்க, சில பேர் நெகட்டிவாக சொல்லுவாங்க. எனக்கு வந்து ஒரு அமெரிக்கன் கேட்டார் என்கிட்ட, ஏன் இந்தியன்ஸ் எல்லாம் என்கிட்ட மூணு வேலைக்காரி இருக்குதுன்னு ஷோ ஆஃப் பண்ணிக்கிறாங்க, பீத்திக்கிறாங்க? உன்னோட வேலையை மூணு பேர் பண்றது வந்து ஒரு நல்ல விஷயமா? ஏன் why are they so proud of it? நீ பண்ற வேலையை உனக்காக நீ கூட்டி பெருக்கி நீ உன்னையே பாத்துக்கணும். உனக்கு கூட்டி பெருக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறான், சமைக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறான், தோட்டத்துக்கு ஒரு ஆள் இருக்கிறான்னு அஞ்சு பேர் உன்னோட வேலை பண்றாங்களே, அது வந்து ஒரு சம்திங் டு பி ப்ரௌட் ஆஃப்னு கேட்டான். அந்த மாதிரி விதத்துல சொல்லும் போது நான் வந்து குழந்தைங்களை வளர்க்கும் போது டிரைவர் ஷாமலா ஹாசிர், குக் ஷாமலா வந்துட்டேன், கார்டனர் ஷாமலா வந்துட்டேன்னு I had to don many hats. எல்லாமே நான் தான். So it is very difficult. Husband வேலை பண்ணுவாங்க, ஒய்ஃப் அது அந்த டிவிஷன் ஆஃப் லேபர்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்க பண்ணலன்னா don't expect to come to America. இந்த மாதிரி தான் இருக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கணும். இங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்லயும் வேலை பண்ணி ஆஃபீஸ்லயும் வேலை பண்ணாதான் you can. இந்தியாவில் வந்து you can have house help, எப்படியாவது வேலைக்காரி எப்படியாவது கிடைச்சிருவா. இங்க வந்து வேலைக்காரிங்களுக்குலாம் லாஸ் இருக்குது, மினிமம் வேஜ்னு இருக்குது. இன்னொன்று என்ன சொல்வேன்னா, இந்தியன்ஸ்க்கு வந்து டாலரை வந்து அந்த கரன்சி டிஃப்ரென்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. அவங்க ஆயிரம் ஆயிரம் தான் பாக்குறாங்க தவிர டாலர்ஸ் ஒரு ருபீஸ்னு அந்த நம்பர் பார்த்தா கூட, ஓ ஆயிரம் டாலரா அப்படிங்கிறாங்க. Because I think ஆயிரம் டாலர் ஆயிரம் ருபீஸ்னு. ஆனா அது ஒன் லேக் கிட்ட போகுது. ஸோ நான் ஆயிரம் டாலர் சொல்லும் போது ஒன் லேக், ஓ உங்களுக்கு வந்து மூவாயிரம் டாலர் தான் சம்பளமா அப்படின்னு கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்னோட சம்பளத்தை யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்கன்னு கேட்பாங்க நிறைய பேர். இந்தியால வரவங்க அம்மா அப்பாங்கெல்லாம் என்னம்மா உனக்கு சம்பளம் அப்படின்னு கேட்பாங்க. நான் நான் வந்து எனக்கு எவ்வளவு சம்பளம்னு நான் ஏன் சொன்னேன்னா, ஓ அப்படி சும்மா நான் மூவாயிரம் டாலர் சொல்லி வச்சா கூட மூவாயிரம் பா மூவாயிரம் டாலர் தானா சம்பளம் அப்படிம்பாங்க. ஆனா இங்க வந்து you can not convert. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா so you have to pay house ஹெல்ப்க்கு வேலைக்காரிக்கெல்லாம் இவ்வளோ காசு கொடுக்கணும். யார்கிட்ட ரெண்டாயிரம் டாலர் ஆயிரத்தி ஐநூறு டாலர் பர் மந்த் இருக்குது வேலைக்காரி கொடுக்கறதுக்கு? இல்லை. ஸோ எல்லாம் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே முக்காவாசி they work on their own, எல்லாம் செல்ஃப் சஃபிஷியன்ட். இங்க இருக்க இந்தியன்ஸ் எல்லாம் the mind mentality has changed. American Indians think differently கண்டிப்பா தென் இந்தியாவில் இருக்கிற இந்தியன்ஸ். அண்ட் முக்காவாசி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன நீ பெரிய அமெரிக்கனா, நீ ரொம்ப வித்தியாசமா நினைச்சிட்டு இருக்க, நீ இந்தியன் தான் அப்படிம்பாங்க. ஆனா உங்களை சுத்தி இருக்கிறவங்க they will influence your thoughts and they will influence how you think. So நீங்க வந்து வித்தியாசமா யோசிக்க ஆரம்பிப்பீங்க. சுத்தி இருக்கிற எல்லாருமே சேர்ந்து வேலைக்காரி இல்லாத போது நீங்களும் வேலைக்காரி இல்லாத இருப்பீங்க. எல்லாரும் சேர்ந்து ஏதாவது ஒரு கம்யூனிட்டி சர்வீஸ் பண்ணணும்னா நீங்களும் அப்படி பண்ணுவீங்க. ஸோ எல்லாத்துலேயும் ப்ரோஸ் கான்ஸ் இருக்கு. I personally love both cultures. I think அமெரிக்காவோ இந்தியாவோ it is what you make of it. Try to make the best best of wherever you are. அதுதான் நான் சொல்லுவேன்.
ரொம்ப அருமையான கருத்துக்கள் மேம். நிஜமாவே நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆஹ் எல்லாரும் அமெரிக்கா வாழ்க்கை ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க. ஆனா ரெண்டு பக்கங்களும் இருக்கு. ஆஹ் இந்த மாதிரி நல்ல விஷயங்களும் இருக்கு, அதே மாதிரி சில தீமைகள் சில கஷ்டங்களும் நேரத்துக்கு வாய்ப்பு இருக்கும்போது எல்லாத்துக்குமே நம்ம வந்து நம்ம மனசையும் நம்ம உடலையும் தயார்படுத்திக்கணுங்கிற கருத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க. அது வந்து நிறைய இளைஞர்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அமெரிக்காவுக்கு வந்து படிக்கிறதுக்கோ வேலைக்கோ வர இளைஞர்களுக்கு ஆஹ் நீங்க சொன்னதை தவிர இன்னும் வேற ஏதாவது சில அறிவுரைகள் உங்களுக்கு சொல்லணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஸோ நீங்க கேட்டீங்க இப்போ எல்லா இளைஞர்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்க. ஸோ நான் என்ன சொல்ல வருவேன்னா, என்னோட ஃபீல்ட்லேயே நான் வந்து ப்ரொமோட் பண்றது என்னன்னா பி your self. So நான் வந்து இந்த மாதிரி நீ இருக்கணும், இங்க வந்து ரேசிசம் ஜாஸ்தியாக இருக்கும், இப்போ வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் சேஞ்ச் ஆனதுனால கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கு அந்த மாதிரி இருக்குலாம் சொல்லி I can create a fear. I don't want to do that. ஏன்னா அவன் வந்து அவனோட அனுபவத்தில் he might not experience racism at all, he might experience only goodness. So I say you feel, find your journey, find your life and make your own decisions. நான் வந்து இந்த மாதிரி தான் இருக்க போகுது அந்த மாதிரி தான் இருக்க போகுதுன்னு நான் யார்கிட்டயும் சொல்ல முடியாது, ஸ்டீரியோ டைப் பண்ண முடியாது. ஏன்னா நான் வந்து பாஸ்டன்ல இருக்கிறனால எனக்கு வந்து one of the bluest states. Blue ஸ்டேட்னா அவங்க வந்து லெஃப்ட் லீனிங்பாங்க, ப்ளூம்பாங்க, இவங்கெல்லாம் டெமோக்ராட்ஸ். ஸோ இவங்க வந்து மற்றவங்களுக்கு சந்தோஷமா they are kind, ஹெல்ப் பண்ணணும், இமிகிரன்ஸ் ஹெல்ப் பண்ணணும், அந்த மாதிரி இருக்கிறனால எனக்கு வந்து வேற மாதிரி என்வாயன்மெண்ட். முப்பது வருஷம் பாஸ்டன்லேயே இருக்கிறனால நான் வேற மாதிரி யோசிக்கிறோம். இதே அவங்க வந்து டெக்ஸாஸோ எங்க வேற எங்கேயாவது போனாங்கன்னா அவங்க அனுபவங்கள் வேற மாதிரி இருக்கும், வேற வேற ஸ்டேட்ல. So come with an open mind. இந்த மாதிரி தான் இருக்க போகுது, அந்த மாதிரி தான் இருக்க போகுது. ஃப்ரீடம் ஃப்ரம் ஃபியர்னு ஒரு புக் படிச்சுட்டு இருக்கேன். So the first thing is anxiety is வருங்காலத்துல என்ன நடக்க போகுதுன்னு நீ யோசிச்சு பயப்படுற இல்லையா, அது நடக்கவே நடக்கவே நடக்காது. Why are even anticipating something and fearing something that might never happen? So be brave, be strong, face situations the to the best of your abilities when it confronts you. அந் எப்போ அந்த ப்ராப்ளம் உனக்கு வருதோ அப்போ உன்னோட எபிலிட்டிஸ் வச்சுக்கிட்டு யோசிச்சு. Emotional regulation is my pet word. Emotional ரெகுலேஷன்னா ஒருத்தங்க ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே ரியாக்ட் பண்ணக்கூடாது, ரெஸ்பாண்ட் பண்ணணும். யோசிச்சு ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இப்போ வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில that is a difference maker. நீ அமெரிக்கால இருக்கிறியோ இந்தியால இருக்கிறியோ, using your higher level cortical centers. உனக்கு யோ கடவுள் வந்து புத்தி நீங்க ஃப்ரான்டல் லோப் கொடுத்துருக்கான், அதை யோசிக்காத நீ மோர் பிரைமல் லெவல்ல நீ ஆங்கர்ல நீ வந்து ஓ அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ ஃபங்க்ஷன் பண்ணனா it's detrimental to you. உனக்கு வந்து இவ்வளவுதான் உனக்கு you're going to function. So use your higher level centers, be calm. எந்த சுச்சுவேஷனும் நீ வந்தோடனே இதை எப்படி ஃபேஸ் பண்ணலாம், ஓ இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு, பதட்டப்படாத, ஓ இங்க இல்லைன்னா நான் இந்தியா போயிடுவேன், அந்த மாதிரி ரெசிலியண்டா இருக்கிற people only make it in life. Teenagers என்னோட ஃப்ரெண்ட்ஸோட பசங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னா someone with this attitude, it's okay, இங்க I tried my best, எனக்கு முடியலன்னா திருப்பியும் இந்தியாவில் போவேன், அந்த மாதிரி ஆட்டிடியூட் இருக்கும்போது அவங்க வந்து they're able to face life better. So அதனால அவங்கள வந்து நான் பயமுறுத்த மாட்டேன். நீ வந்து வரையா அமெரிக்காவுக்கு பாரு, பிடிச்சிருக்கா இரு, do whatever works for you அப்படின்னு நான் சொல்றேன்.
ரொம்ப அருமையான தகவல்கள், ரொம்ப அருமையான கருத்துக்கள் மேம். நிஜமாவே இந்த நிகழ்ச்சிக்கு ஆஹ் நீங்க வந்து பேசினது, நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த எல்லா விஷயங்களும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் மிக்க நன்றி.
Advika, good luck to you also. Thanks for inviting me. இங்க வந்து பேசினதுக்கு எல்லாம் thank you.